அஸ்வினி ஞான பைரவர் பேரூர், பரணி மஹாபைரவர் பெரிச்சியூர், கார்த்திகை அண்ணாமலை பைரவர், ரோகிணி பிரம்மசிரகண்டீஸ்வரர் திருக்கண்டியூர், மிருகசீரிடம் க்ஷேத்ரபாலர் க்ஷேத்ரபாலபுரம், திருவாதிரை வடுக பைரவர் வடுகூர், புனர்பூசம் விஜயபைரவர் பழனி, பூசம் ஆஸினபைரவர் ஸ்ரீவாஞ்சியம், ஆயில்யம் பாதாள பைரவர் காளஹஸ்தி, மகம் நர்த்தன பைரவர் வேலூர், பூரம் பைரவர் பட்டீஸ்வரம், உத்திரம் ஜடாமண்டல பைரவர் சேரன் மகாதேவி, ஹஸ்தம் யோகாசன பைரவர் திருப்பத்தூர், சித்திரை சக்கர பைரவர் தருமபுரி, சுவாதி ஜடாமுனி பைரவர் பொற்பனைக்கோட்டை, விசாகம் கோட்டை பைரவர் திருமயம், அனுஷம் ஸ்வர்ண பைரவர் சிதம்பரம், கேட்டை கதாயுத பைரவர் சூரக்குடி, மூலம் சட்டைநாதர் சீர்காழி, பூராடம் வீரபைரவர் அவிநாசி, உத்ராடம் முத்தலைவேல் வடகர் கரூர், திருவோணம் மார்த்தாண்ட பைரவர் வைரவன்பட்டி, அவிட்டம் பலிபீடமூர்த்தி சீர்காழி, சதயம் சர்ப்ப பைரவர் சங்கரன் கோவில், பூரட்டாதி அஷ்டபுஜ பைரவர் கொக்கராயன்பேட்டை, உத்திரட்டாதி வெண்கலவோசை பைரவர் சேய்ஞலூர், ரேவதி சம்ஹார பைரவர் தாத்தையங்கார்பேட்டை.